வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷத்தில் மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவரும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு துளாராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டரை வருட காலங்களுக்கு என்ன பலனை கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு. இன்று நமது சேனலிலே இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி இரண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை சரியாக எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு நவ கிரகங்களிலேயே தர்மவானாகவும் நீதிமானாகவும் நாம் செய்யக்கூடிய பாப புண்ணிய கணங்களுக்கு கணக்குக்கு ஏற்ற மாதிரி கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனைச்சர கிரஹ பகவான் மீனராசியில் அமர்ந்து கொண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷாத் ஸ்ரீ சனைச்சர கிரஹ பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த சனீஸ்வர கிரக பகவான் மந்தகாரகன், எதையுமே பொறுமையாக செய்யக்கூடியவர். ஆனால் தான் இவருக்கு வந்து இரண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். இவர் வந்து நிழலாக இருக்கக்கூடிய சாயா, சூரிய பகவானுக்கும் சாயாவுக்கும் பிறந்தவர். இவர் நிழலுக்கு பிறந்ததினால்தான் இவர் நூறு சதவீதம் பாபி கிரகம். ஏன்னா நிழல்ங்கிறது வந்து அசுரர்களுக்கு அரக்கர்களுக்கு இருக்கக்கூடியவா நிழல் கிரகங்கள்லாம், நிழலெல்லாம். அந்த நிழலுக்கு பிறந்ததினால், சாயாவுக்கு பிறந்ததினால் இவர் நூறு சதவிகிதம் பாபி கிரகம். இவர் நவக்கிரகங்களிலேயே நாம் அனைவருக்கும், நமக்கு மட்டுமல்ல, தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், தெய்வங்கள் அனைவருக்குமே கர்ம பலனை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் எது என்றால் இந்த சனைச்சர கிரக பகவான் தான். இவருக்கு தான் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்கார் சாட்சாத் பரமேஸ்வரர். இந்த சனைச்சர கிரக பகவானுக்கு உரிய நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உரிய நட்சத்திரம் எது? புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம். இவர் உங்களது துளாராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசிக்கு இவர் உச்சம். ஏன் உச்சம் பெற்றிருக்கார் அப்படின்னு பார்த்தேன்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், இவருக்கு மித்ருக்கிரகம் நண்பன். ஆகவேதான் இவர் இந்த ராசியிலே உச்சமாக இருக்கின்றார். உச்சமாக இருந்தால் என்ன அர்த்தம்? இந்த துளாராசிக்காரர்கள் அனைவருக்குமே மற்ற ராசிகளுக்கு செய்வதை விட ரொம்பவும் பிரமாதமாக செஞ்சு கொடுப்பார். நீங்கள் ஏதாவது பாபம் பண்ணியிருந்தாலும் அதை கொஞ்சம் போல கம்மி பண்ணிவிட்டு புண்ணியத்தில் சேர்த்து வைப்பார். புண்ணியம் பண்ணியிருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி செய்வார். ஆனால் நியாயம் ரொம்பவும் நூறு சதவீதம் நியாயமாக இருப்பார். அதனால தான் அது உச்சம்.
இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன? சித்ரா நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும். சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். விசாகா நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த சித்ரா நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? ராகு. விசாகா நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? ப்ரகஸ்பதி கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவான் இவருக்கு சமமானவர். ஏழ இல்லை சமமானவர் இருக்கும் நட்சத்திரத்தை இவர் அமர்ந்தாக்க இவருடைய செயல்பாடு தான் அங்கே எடுக்குமே தவிர குருவினுடைய செயல்பாடு எடுக்காது, எடுபடாது. அதனால தான் வந்து இவர் வந்து இந்த இடத்துல வந்து உச்சம். ஆனால் அதே சித்ரா நட்சத்திர அதிபதியாக செவ்வாய் பகவான் இவருக்கு சத்ரு. சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த சனீஸ்வர பகவானோட ஏட்டா போட்டி, நீ பெரியவனா நான் பெரியவனா, சத்ரு கிரகம் தான், சேரக்கூடாது, சேர்க்கை இருக்கக்கூடாது. பொது பலனாக துளாராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு இதுவரை உங்களது பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியிலே இந்த சனைச்சர கிரக பகவான் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பல விதத்தில் உபாதைகளை கொடுத்தார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகள் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் போகிற ஓரளவுக்கு தப்பிச்சிருக்கலாம். ஆனால் வரவிருக்கக்கூடிய விஸ்வாவசு வருஷம் மாசி மாதத்தில் இவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார். உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு செல்ல போகிறார். உங்களுடைய ராசிக்கு உச்சமாக இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர கிரக பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு இதுவரை இருந்த பிடியிலிருந்து உங்களை நீக்கப் போகிறார். நிச்சயமாக நடக்கும். ஆனால் துளாராசி மெய்யன்பர்களே, இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் மாசி மாதம் இவர் பயிற்சியாகும் நாள் வரை இவருடன் ராகு பகவான் சேர்க்கையாக இருக்கப் போகிறார். இந்த சனி ராகு ஆகிய இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே போராது, உலகத்துக்கே போராது. சனி ராகு சேர்க்கை இருக்கவே கூடாது. இதெல்லாம் சொல்லிருக்கு சாஸ்திர நூலில். சனி ராகு சேர்க்கை இருந்தாலே பலவிதமான கட்டங்கள் உண்டாகும் உலகத்துக்கே. இவர் ஆறாம் இடத்தில் மீனராசியில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய ரிஷபராசியை தனது மூன்றாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியை தனது ஏழாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய தனுர் ராசி சுகஸ்தானத்தை தனது பத்தாம் பார்வையாகவும் பார்வை செலுத்துகிறார். இந்த சனைச்சர கிரஹ பகவான் அவர் எங்கே அமர்றாரோ அந்த இடத்துலேருந்து மூணு ஏழு பத்தாம் இடத்தை அவர் பார்ப்பார். அதுதான் அவருடைய பார்வை. அப்போ அஷ்டமத்து பார்வையை பார்க்க போகிறார். இந்த அஷ்டமத்து பார்வையை பார்க்கறதுனால என்ன ஆறுது? உங்களுக்கு அஷ்டமத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா அதுலேருந்து கொஞ்சம் சற்று விலகும். நியாயமாக இருக்கிறதா அவர் செய்வார். நாம் என்ன பாவம் பண்ணியிருக்கோமோ புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக செய்வார். இது பொது பலன். ஆனால் துளாராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நேரத்திலே உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வரர் பகவான் இவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷவ நட்சத்திரம், உத்தரட்டாய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர் ஆட்சி பலம் பெற்றும் நட்பாகவும் அல்லது உங்களது ராசிக்கு உச்சமாக இருக்கக்கூடியவர் உச்சமாகவும் அவர் அமர்ந்திருப்பாரே ஆனால் அல்லது இந்த சனீஸ்வர பகவானுக்கு மித்ரு கிரகம் நண்பனாக இருக்கக்கூடியவர்கள் புதக்கிரக பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம். அந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் உங்களது ஜாதகத்தில் இதே இவருக்கு மித்ரு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரகிரக பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வ புல்கணி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய பிருகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம் மற்றும் பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இவர் அமர்ந்து கொண்டு இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய இந்த மூன்று இடங்களில் தனது பார்வையை அவர் செலுத்தும் போது அந்த இடத்தில் புதக்கிரக பகவானோ சுக்கிரகிரக பகவானோ இருந்தாலும் அல்லது இவருடன் சேர்க்கை பெற்று இருந்தாலும் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நூறு சதவிகிதம் வரைக்கும் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். அதே சமயம் இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் இவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருடைய பார்வை மூன்று, ஏழாம் இடம், பத்தாம் இடம் இதில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருடன் சேர்க்கையாக பெற்றிருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம் அதை உடனே நிவர்த்தி பண்ணிக்கும். அப்போ உங்களுக்கு நூறு சதவிகிதம் நல்ல பிரமாதமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இந்த சனீஸ்வர கிரக பகவானுக்கு சத்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் இந்த சனைச்சர கிரஹ பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது சந்திர பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு சத்துர்கிரகமாக இருக்கக்கூடிய அங்காரக கிரகம் செவ்வாய் அவருக்கு உரிய நட்சத்திரமானது மிருகசீர்ஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது, ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வெறும் அறுபது முதல் அறுபத்தைந்து சதவிகிதம் வரை கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருடைய பார்வை மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை பார்ப்பார். அந்த பார்வையிலே சூரிய பகவானோ சந்திர பகவானோ அல்லது அங்காரக கிரக பகவானோ ராகு பகவானோ அமர்ந்து இருப்பாரே ஆனாலும் அல்லது இவர்கள் இவரோடு சேர்க்கை பெற்றிருந்தாலும், அதாவது சனீஸ்வர கிரக பகவானுடைய பார்வை சூரிய பகவான் மேலே பட்டதுன்னா பித்ருதோஷம், சந்திர பகவான் மேலே பட்டுட்டு இதில் சந்திரபகவான் இவரோட சேர்ந்து இருந்தாலோ எல்லா விதமான செயல்களிலையும் தாமதம், தடைகள் நிறைய வந்துட்டே தான் இருக்கும். அதே அங்காரக கிரக பகவான் அவர் ரத்த சம்பந்தப்பட்டவன் உடல்ல என்ன ஆகும்? இவரோட சேர்க்கை பெற்றிருந்தாலோ அல்லது இவர் பார்வையில் அவர் அமர்ந்திருந்தாலோ நமக்கு உடலிலே இரத்தத்திலே பலவிதமான நோய்கள் முக்கியமாக கண்டிப்பாக வரும். அதே சமயம் இந்த ராகு பகவான், நிழல்கரங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் இவரோட சேர்க்கை பெற்றாலோ அல்லது இவருடைய பார்வை அவர் மீது பட்டாலோ பலவிதமான இன்னல்களை சந்திக்க நேரிடும். ஆனால் அதே சமயம் இந்த கேது பகவான் இவர் உங்களது ஜாதகத்தில் சனீஸ்வரர் அமர்ந்த இடத்திலிருந்து அவருடைய பார்வையில் இவர் இருந்தாலும் அல்லது இவரோடு சேர்க்கை பெற்றிருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை நன்கு தெரிந்த ஜோதிடரிடம் கொண்டு போய் காட்டி அதற்கு உண்டான நிவர்த்தியை உடனேயே செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த பெயர்ச்சி கிரக பெயர்ச்சின்னு இருக்கே, இது வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டு போகிற மாதிரி தான். இது வந்து பர்மனண்ட் கிடையாது, இது நிரந்தரமே கிடையாது.
ஆனால் ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலிருந்த மரணம் வரைக்கும் அது ஒன்று தான் பேசும். அதனால தான் சொல்கிறது, தர்மசாஸ்திரத்திலே சொல்கிறது, எவன் ஒருவன் ஜனனம் எடுத்து அந்த நவ கிரகங்களினுடைய தோஷங்கள் எந்தெந்த கிரகங்களோட தோஷம்லாம் இருக்கோ அதை ஒரே முறை வாழ்க்கையில் வந்து செய்து விட்டானேயானால் அவனுடைய வாழ்க்கை பின்னால் வந்து பிரமாதமாக இருக்கும்னு சொல்லியிருக்கு. ஒரு முறை செஞ்சால் போகிறோம். ஆனால் அதை யாருமே நம்ம வந்து பண்ணுறது கிடையாது. எல்லோரும் என்ன பண்ணுறா, இப்போது சனீஸ்வரகிற தோஷமாக இருக்கா, வாங்க திருநள்ளாறு போய் பண்ணிட்டுங்க, மற்ற கிரகங்கள் இருக்கா அந்தந்த கோவிலில் போய் பண்ணுங்க அப்படின்ட்டு இப்போ வந்து கோவிலில் வந்து அதை வந்து செய்யறதுக்குன்ட்டு ஒரு இது வந்து வந்திருக்கு. ஆனால் எது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் வந்து கிரகம் இல்லையா? கிரகம்னா வீடு. இங்கே தான் அவர் தங்கியிருக்கா. ஒம்பது கிரகங்களுமே நம்ம உடம்புல தான் தங்கியிருக்கா. அப்போ நம்மளுடைய இந்த பூத உடலானது எங்கே தங்கியிருக்கு? நம்ம வீட்டில் தானே தங்கியிருக்கோம். அப்போ அந்த வீட்டில் தானே எல்லா கிரகங்களும் இருக்குது. எங்கே நாம் நிவர்த்தி பண்ணினால் அது சரியாகுமோ அதைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது வேத தர்ம சாஸ்திரத்தில். அப்போது நம்ம கிரகத்தில் தான் செய்யணும். கோவிலுக்கு போகலாம், போகிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா கோவிலுக்கு போனாதான், இதே திருநள்ளாறு போனோம்னா அந்த தர்பாண்ட தர்பாரண்யேஸ்வரர் போய் பார்க்கணும் முதல்ல. அவருக்கு போய் நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு அவர்கிட்ட அவருடைய திருப்பாதங்கள் சாஷ்டாங்கமாக விழுந்துட்டு அதுக்கப்புறமா போய் தான் சனீஸ்வரரையே போய் பார்க்கணும். ஒவ்வொரு ஸ்தலத்துக்குமே சரி, சாட்சாத் பரமேஸ்வரன் தான் எல்லாருக்குமே. அந்த பரமேஸ்வரனுடைய அருளை வந்து நம்ம பெற்றுட்டு தான் மற்ற தெய்வங்களை போய் பார்க்கணும். அது ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். அப்போ துளாராசி மெய்யன்பர்களே, இந்த இரண்டரை வருட காலம் உங்களுக்கு நன்னா இருக்கும்னு சொல்லியிருக்கு. அது எப்படி இருக்கும்?
உங்களது மகன் அவருக்கு இந்த சனி பெயர்ச்சியானது நன்றாக இருந்தால், உங்களுக்கும் நன்றாக இருந்தால் உண்மையாகவே அது இதில் சொன்ன பலன் தான் நடக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் அவர் எப்படி அமர்ந்திருக்கிறார் என்று பார்த்துக் கொள்ளுங்கள் துளாராசி மெய்யன்பர்களே. அதே போல் உங்களது பையனுடைய ஜாதகத்திலும் எங்கே அமர்ந்திருக்கார் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அதன் பிரகாரம்தான் பலனானது வரும். உங்களது மகனுக்கு கெடுதலாக இருக்கிறது, உங்களுக்கு நன்றாக இருக்கிறது என்றால் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் கெடுதல் தான் நடக்கும், ஐம்பது சதவீதம் நல்லது நடக்கும். அவருக்கும் கெடுதலாக இருக்குது ஜாதகத்தில், உங்களுக்கும் கெடுதலாக இருக்குது அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கெடுபலனைத்தான் கொடுக்கும். இருபத்தஞ்சி சதவீதம் மட்டும்தான் சுப பலனை கொடுக்கும். உங்களுக்கு கெட்டதாக இருக்குது, அவருக்கு ஜாதகத்தில் நன்னா இருக்குது அப்படின்னாக்கா, இப்பயும் அவருக்கு நன்னா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இது வந்து எப்படின்னாக்கா, இது வந்து சர்க்குலேஷன் மாதிரி தான். எப்படி சைக்கிள் எப்படி முன்னால் போயிட்டு பின்னால் வருதோ அதே மாதிரி தான் இது வாழ்க்கைங்கிறதே தான். இந்த நவக்கிரகங்கள் தான் நம்மளை வந்து சுழட்டி சுழட்டி அடிச்சுட்டு இருக்கு. ஆகவே துளாராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு உரிய பரிகாரங்கள் என்ன பார்த்தோன்னா, பிரமாதமாக நன்கு வேதம் படித்த பண்டிதர் வைதிகரை தங்களது கிரகத்திற்கு அழைத்து, ஆனால் அவருக்கு இந்த நவக்கிரகங்கள், இந்த சனீஸ்வர கிரக பகவானை பற்றி நன்னா தெரிஞ்சிருக்கணும். அதை எடுக்கக்கூடிய அளவில் அவர் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வைதிகரை தாங்கள் கண்டுபிடித்து அவரை உங்களது கிரகத்திற்கு அழைத்து நவக்கிரக ஹோமத்தை செய்யுங்கள். நவக்கிரக ஹோமம் செய்து முடித்தவுடன் இரும்பு வாணல், அந்த இரும்பு வாணலில் முழுக்கவும் நல்லெண்ணெயை விட்டு தங்களது முகத்தை அதிலே பார்த்து பிராமணனுக்கு தானம் தான் செய்யுங்கள். அல்லது நவக்கிரகங்களை உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரக கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவான் முன்னால் அந்த இரும்பு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் திரியை போட்டு விளக்கை ஏற்றிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கோ நவக்கிரகத்தை. பல பிரச்சனைகள் விலகும்.
தாங்கள் அனைவரும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ளவர்கள் அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும், க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு உள்நோக்கத்துடன் மட்டும்தான் நமது சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான அனைத்து விஷயங்களையும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். துளாராசி மெய்யன்பர்களே, பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பொது பலனை சொல்லி முடித்துவிட்டு இதே Sani Peyarchi பலனில் கடைசியாக ஐந்து வீடியோக்கள் போட இருக்கின்றோம். முக்கியமாக தாங்கள் இந்த வீடியோவையும் மற்றும் கடைசியாக பதிவிடப்படக்கூடிய ஐந்து வீடியோக்களையும் அவசியம் பார்த்து இந்த இரண்டரை வருட காலங்கள் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.